ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க முத முத சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க பெல்ல அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணுவீங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையான வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் பார்த்த போட்டீட்டில அது பாருங்க வந்த மாட்டிக்கு கூட்டுல கனியா பார்த்து போட்டேன் வீட்டில அது பாருங்க வந்த மாட்டுக்குச்சு கூட்டலா யத்தை இருந்த சொல்லை இவா செய்தில இவாயத்தை இருந்த சொல்லை போட்டவர் செய்தில நான் கேட்டுக்கிட்டு என்னுடைய காதில படகுக்கா எனக்கு வேறு வழியில இவ்வளவு கால் எனக்கும் வேற வழியில் தனியா விட்டு போட்டு போகவோ முடியல பச்சை கைலியா ஆஆ பச்சை கைலியா ஆஆ பச்சை கைலிய பார்த்து போட்ட வீட்டில அது பறந்த வந்த மாட்டிக்குச்சு கூட்டுல கிளியா பார்த்தப்பட்ட நீட்டுல அது பறந்த வந்த மாட்டிக்குச்சு கூட்டுல

சொல்லுவனே சொல்லிப்புல பழகி பார்த்தா பொல்லாத பாய புல்ல பச்சக்கிய ஆ ஆஹ் பச்சை கைலியா ஆ ஆ பச்சை கையிலியா பார்த்து போட்ட வீட்டுல அது பாரலை வந்த மாட்டிக்கு கூட்டுல மல்லா பார்த்து போட்டேன் வீட்டில் அது பறந்து வந்து மாட்டி கிச்சு கூட்டுல